வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களை தொடர்ந்து நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வரிசையில் இந்த நேர்காணலில் நம்மிடையே இணைந்திருக்கிறார் மதுரை மாவட்டத்தின் மூத்த வேட்பாளர் வழக்கறிஞர் ஐயா கோட்டைக்குமார் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம், வணக்கம். மகிழ்ச்சி.
ஆமாம், மதுரை மாவட்டத்தில் மிக மூத்த வேட்பாளராக நீங்கள் தான் களம் காண்றீங்க. முதல்ல உங்களுக்கு மதுரை மேலூரை பற்றின அப்சர்வேஷன், நீங்கள் என்னென்ன பண்ண போறீங்க அப்படின்றத நம்ம பேசுவோம். அதற்கு முன்னாடி திரு கோட்டைக்குமார் அவர்கள் எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வந்தார்? உங்களுக்கு முதல்ல அரசியல் ஆர்வம் தொடங்கிய இடம் எதுங்க?
ஆக்சுவலி பார்த்தா நான் முதன் முதல்ல அதிமுகவில் பயணித்தேன்.
ம். அதிமுக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிலர் திமுகன்னு சொன்னாங்க, இப்போ நீங்கள் அதிமுகன்னு சொல்றீங்க, அதான் வேறுபாடு.
ஆமாம் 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 ஆமாம். அண்ணனுக்கு முன்னால் எல்லாருமே அங்கங்கே பயணித்தவங்க தானே.
சரிங்க.
அதனால் நான் அதிமுகவில் பயணித்தேன்.
ம்.
மாவட்ட பொருளாளராக இருந்தேன்.
மாவட்ட பொருளாளர். எந்த மாவட்டத்துலங்க?
ஆமாம், சிவகங்கை மாவட்டத்துக்கு.
சிவகங்கை மாவட்டம். ம்.
அப்புறம் அங்கேருந்து அண்ணன் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பெரிய ஆர்வமாக இனத்திற்காக குரல் கொடுக்கும்போது அந்த பற்றில் அண்ணனோட நான் பயணித்தவன்.
ம். சரி.
அதனால் அண்ணனுடைய அந்த தமிழ் தேசம் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து அண்ணனோட பயணிக்கிறேன்.
எவ்வளோ நாளாக பயணிக்கிறீங்க? அந்த காலகட்டங்கள்ல இருந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி.
அண்ணனை சந்திப்பது உண்டு.
ம்.
அவருடைய திரைப்பயணத்துலையும் கலந்துக்கிறது, பேசுகிறது.
திரைப்பயணத்துலேயும் அவரோட. ஓகே. ஓகே. முதல்ல அப்போ நான் வந்து திரைப்பயணத்துல தான் தொடங்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
திரைப்பயணம் எங்கேருந்து தொடங்குச்சு?
திரைப்பயணம் தான் அண்ணனோட எல்லாம் பழகிட்டு இருந்தோம்.
ம்.
அப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி ஏழில் நான் மாமதுரைன்னு ஒரு படம் எடுத்தேன்.
மாமதுரை முதல் படம்.
ஆமாம் ஆமாம், முதல் படம் எடுத்தேன்.
ம்.
நல்லாவே போச்சு.
ம்.
அது சினிமாவுடைய ஆர்வத்தில் எடுத்தேன்.
ம்.
அப்புறம் சில படங்களில் நடிச்சிருக்கேன்.
ம்.
அப்புறம் கடைசியாக நம்ம மக்கள் நாயகன் ஐயா ராமராஜனை வச்சு மேதைங்கிற படத்தை ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து எடுத்தோம்.
ம். சரிங்க.
அதுலேயும் நான் நடிச்சிருக்கேன்.
ஓ!
அது அந்த அந்த கலையில் உள்ள ஆர்வம்.
சரி. ஓகே.
இப்ப அடுத்து அரசியல் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தான் உங்களுக்கு அ அண்ணனோட தொடங்குது.
ஆமாமாமா. அண்ணன் எப்போ தொடங்குனாரோ அப்போவே நான் அண்ணனோட இணைந்து.
ம். ஆனா எதுக்காக அதிமுகவிலிருந்து நாம் தமிழர்ங்கிற அந்த பாதை திருப்புமுனை அதுக்கான காரணம் என்ன?
நாம் ம். அதே திருப்புமுனை. எப்படின்னா, அண்ணனுடைய பேச்சு, அண்ணனுடைய நோக்கம், அண்ணனுடைய கொள்கைகள்.
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து திராவிட முன்னேற்றம் தான் இங்கே கோல வச்சுக்கிட்டே இருக்குது திமுக.
ம். திமுக.
அது மாறி மாறி அதிமுக, திமுக, அதிமுக, திமுக என்ற ஒரே மட்டையில் ஒரு குட்டையாத்தான் இந்த நாட்டை அரசாட்சி பண்ணிக்கிட்டு தெரிந்தது.
ம். ம். ம்.
இப்போ உண்மையிலே எல்லாரும் நாங்கள்லாம் இருக்கும்போது அப்போ அரசியலில் இருந்தோம்.
ம், ம், ம்.
அண்ணன் எப்போ சீமான் அவர்கள் வந்தாங்களோ அப்போ ஒரு புரட்சி பாதையை வகுத்துட்டார் அவர்.
ம். சரி.
அதனால தான் அண்ணன் இன்னைக்கும் தனியாக ஒரு புரட்சியாளராக நிற்கிறாரு.
ம். ம்.
உண்மையிலே அண்ணனுடைய அந்த கொள்கை, பிரச்சாரம், ஒரு தமிழ் ஆர்வம், தமிழனுக்கான முன்னெடுப்பு, மண்ணின் மேல் பா பாசம், இவற்றையெல்லாம் பார்த்து என்னை போல் எல்லா இளைஞர்களும் வந்திருக்கிறோம்.
ம். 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 நான் அறிமுகப்படுத்தும்போது சொன்னேன்.
ம்.
மதுரை மாவட்டத்தின் மூத்த வேட்பாளர்ன்னு.
ம். ஆமாம்மா.
அது ம மதுரை மாவட்டத்தின் மூத்த வேட்பாளர்னா, நீங்க எல்லாரையும் விட வயதுல மட்டும் இல்ல, அனுபவத்திலயுமே மூத்த வேட்பாளரா இருப்பீங்க.
ஓகே. ஆ.
மற்ற கட்சிகள மத்தவங்க புறக்கணிச்சதுக்கும், நீங்க புறக்கணிச்சதுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கும் இல்லையா?
ம்.
மத்த கட்சிகள வந்து அவங்க தெரியாம புறக்கணிச்சுட்டாங்க. நீங்க இருந்துட்டு எப்படி வெளிய வந்தீங்க? அந்த பாயிண்ட்.
அதிமுகலேருந்து எப்படி வெளியே வந்தீங்கன்னா, இல்லை அண்ணனுடைய பு புரட்சியல் தான், அண்ணனுடைய பேச்சு தான்.
வெளிய வந்தது. அதுக்கு ஏதாவது ம். அதிமுகல இல்லாததான்னு கேட்பாங்கல்ல.
இல்லை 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 அதுக்கு மாற்று அப்படின்னா அண்ணன் சீமான் தான்.
ம்.
அதாவது திராவிடங்களுக்கு மாற்றா அந்த திராவிட கொள்கைகள்லாம் சித்தாந்தங்கள்லாம் பொய்யானது, இது வந்து நம்ம மக்களை ஏமாற்றக்கூடியது.
ம். ம். ம்.
திமுக அதிமுகங்கும்போது திமுக ஆரம்பிக்கும் போது ஒரு கொள்கையை ஏற்பாடு பண்ணியிருந்திருப்பாங்க அண்ணா காலத்தில்.
சரி.
ஆனால் அது வளர வளர அது அரசியல் வந்து வியாபாரமாக மாறிடுச்சு, ஊழல் வந்துருச்சு, மக்களை ஏமாற்றக்கூடிய தத்துவங்கள் தான் உள்ளே புகுந்துருச்சு.
சரி.
இவற்றையெல்லாம் எடுத்து தமிழ்நாட்டில் சொன்ன ஒரே ஆள் அண்ணன் சீமான் தான். அதுவும் தைரியமாக சொன்னவர், எந்த பின்புலம் இல்லாமல் சொன்னவர்.
ம்.
அதுவும் தமிழ் மக்கள் வந்து ஏமாறுறோம், பிற மொழியாளர்களிடத்திலே நம்ம ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தேழில் மாநிலங்கள் பிரிக்கப்படும் போதே அன்றைக்கே தமிழன் வந்திருக்கணும், அன்றைக்கே தவற விட்டுட்டோம்.
ம். ம்.
தமிழன் என்ற போர்வையில் பிற மொழியாளர்கள் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத உறக்கவும் அது உண்மை என்பதையும் இனி மக்களிடத்தில் கொண்டு வந்த பெருமை அண்ணன் சீமானுக்கு தான் உண்டு.
ஓகே.
அதனால தான் இப்போ லட்சக்கணக்கான இளைஞர்கள், படித்தவர்கள், நல்ல ஆர்வம் உள்ளவர்கள், இந்த தேசத்தின் மீது தமிழ் மீது பற்றுள்ளவர்களாம் அண்ணன் பக்கம் திரும்பி பார்க்க வச்சிருக்காரு.
இப்போ நீங்க உதாரணம் காட்டுகிற அதிமுக.
ம்.
அது தொடங்கி ஐந்து ஆண்டுகளில் ஆட்சியை பிடித்த ஒரு கட்சி. எழுபத்தி ரெண்டுல தொடங்குறாங்க. எழுபத்தி ஏழுல எல்லாமே ஆட்சிய பிடிச்சுட்டாங்க. அதுக்கு மதுரை ஒரு பெரிய களமாகவே அமைஞ்சிருந்துச்சு.
ம். ம்.
ஆனா நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கப்பட்டு, இப்போ வரைக்கும் ஆட்சிக்கு வரலங்கிற ஒரு
ம். இல்லையா, ஐந்தாண்டுகள்லாம் ஐயா எம்ஜிஆர் ஆட்சி பிடிச்சாருன்னா ச ஏற்கவில்லை.
ம்.
அவர் திமுகவில் இல்லை இல்லை அது திமுகவில் பயணித்த பயணம் ரொம்ப இல்லை.
ஒரு நடிகர் கட்சி தொடங்கி அதானே சொல்லிட்டு இருக்காரு. அ. ம்.
அவர் வந்து ஆமாம், அதை சேர்த்து தான் பார்க்கணும்.
அத சேர்த்து தான் பார்க்கணுமோ? ம்.
எம்ஜிஆர் அவர்கள் வந்து கருணாநிதிக்கு பக்கபலமாக, அண்ணாவிற்கு பக்கபலமாக, அவருடைய செல்வாக்கை பார்த்த அண்ணா அவர்கள் தம்பி உன் முகத்தை காட்டு அப்படின்னு சொல்லி அவர் அதிமுக திமுகவுக்காக பிரச்சாரம் செய்தார்.
ம். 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 ம்.
அவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படங்களில் திமுக உடைய க கட்சியை விட்டு வேட்டி கட்டி நடிச்சிருக்காரு.
கரை வேட்டி நடிகர்.
ஆ பல இது பண்ணி அவர் திமுக காரர். அவர் திமுகவிலேயே பயணித்துக்கிட்டு இருக்கும்போது கருணாநிதி அவர்களுடைய ஊழல், அவர்களுடைய மாற்றம், மக்கள் விரோத போக்கு இவற்றையெல்லாம் பார்த்து அது ஒரு தீய சக்தி என்பதை உணர்ந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து அப்போத்தான் அதை அதன் வரலாறு வேற உங்களுக்கு.
ம். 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 ஆனா அந்த அதிமுகவை நாம் தமிழர் கட்சி கடுமையா விமர்சிக்குது.
ம்.
எம்ஜிஆர் அவர்கள் மீது கடுமையா விமர்சனம் வைக்கிறீங்க.
நிச்சயமாக. நிச்சயம்.
என்ன காரணம்?
அதே மாற்று தான். என்ன காரணம்?
ம்.
ஊழல் தான், லஞ்சம் தான், கொள்கை இருக்கு, நிச்சயமா இருக்கு.
ம். அதிமுகவிலும் அது இருக்குன்ற ஒரு குறைபாடு. ம்.
அதிமுக என்ன அடுத்த செராக்ஸ் தானே, திமுகவுடைய இதுதான் மறுபதிப்பு தான் அதிமுக.
திமுக ஜெராக்ஸ். ஓகே. சரி. ஓகே. இப்போ மதுரையில வந்து அதிமுக, திமுக ரெண்டுமே சமமான ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பகுதியா தான் இருக்கு.
ம். ம், ம்.
ஒரு பக்கம் ராஜன் செல்லப்பாவா இருக்கட்டும், ஆர் பி உதயகுமாரா இருக்கட்டும், அவங்களுடைய செல்வாக்கு தாக்கத்த பார்க்க முடியுது.
ம். ம்.
அவங்களுடைய வேலைகள் கடுமையா இருக்கு.
ம், ம்.
இன்னொரு பக்கம் திமுகவுடைய வேலை கடுமையா இருக்கு.
ம்.
ரெண்டுத்துக்கு நடுவுல, ரெண்டு யானைகளுக்கு நடுவுல எப்படி நாம் தமிழர் அ தாக்கு பிடிக்க போகுது?
ம். அதாவது கடுமையாலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
நம்ம கடுமையாக பார்க்குறோம்.
<laughs>
அதிமுக திமுக கடுமையாக இருக்குன்னு பார்க்குறோம்.
ஆ.
கடுமைங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தமா? பணம்.
பணம் தான் கடுமையா இருக்குன்றீங்க.
பணம் தான் கடுமை.
சரி.
இப்போ இரண்டு கட்சிகளும் கடுமையான கொள்கைகளை சொல்லுதா, இல்லை கோட்பாடுகளை சொல்லுதா, இல்லை அதை நல்லதை செஞ்சோம்னு சொல்லுதா, இல்லை அதை நல்லதை செய்ய போகிறோம்னு சொல்லுதா?
ம். சரி. ஆ.
ஒன்றுமே இல்லை.
சொல் சொல்ற மாரி எனக்கு தோணுது.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ.
அதே திமுகவில் என்ன நடந்ததோ அதுதான் அதிமுக நடக்குது.
ம்.
திமுகவில் என்ன கொள்ளையோ அதே தான் அதிமுகவில் கொள்ளை.
ம்.
திமுக காரனும் கிரானைட்டை வெட்டி விற்றான்.
ம்.
அதுக்கப்புறம் அதிமுக காரனும் கிரானைட்டை வெட்டி விற்றான். அப்போ கீழே வளவுன்னு ஒரு ஊர் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க.
மலையெல்லாம் ரெண்டாக வெட்டி வெட்டி உங்கள் மாதிரி தொலைக்காட்சியெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அதெல்லாம் ரெண்டு ஆட்சியிலும் நடந்தது தானே.
ஆமா. ம்.
இப்போ கிரானைட் கற்கள் அடுக்கி வச்சுருக்கிறாங்க. கீழே வளவு சுற்றி அங்கங்கே அங்கங்கே இருக்குது, முடங்கி போயிருக்கு.
சரிங்க. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா டாமின் வந்து மேலூரில் ஒரு ஃபேக்ட்ரி போட்டிருந்தாங்க.
ம்.
அது பேரளவில் தான் இருக்குது.
உங்க தொகுதி மேலூருக்குள்ள.
ஆமாம், மேலூரில்.
ம்.
இப்போ அந்த டாமின் ஃபேக்ட்ரியில் இந்த கல்லுகளை எடுத்து சீரமைக்கலாம், தொழில் பண்ணலாம், அது வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்.
ம்.
இப்போ ஏன்னா மேலூர் தொகுதியில் இருக்கிற கிராமங்களை சுற்றி ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு ஆள் வெளிநாடுகளில் இருக்கிறான்.
ம். ம்.
இவெல்லாம் இங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் தானே போகிறான். அந்த வேலை வாய்ப்பை இவர்கள் திறக்கப்படலாம்.
ஓகே. அந்த தொழிற்சாலை திறக்கப்பட்டால் நெறைய பேருக்கு வேலை கிடைக்கும்.
இப்போ மேலூரும் மதுரையும் ஒன்றாகும்.
ம்.
நல்ல பெரிய சாலை போட்டிருக்காங்க, தேசிய நெடுஞ்சாலை இருக்குது.
ம். ம்.
இப்போ மெட்ரோ அப்படின்னு ஒன்று வருது திட்டம் சொல்கிறாங்க.
ம். ஆமா.
அந்த மெட்ரோவை ஏன் மேலூர் வரை நீடிக்க சொல்லக்கூடாது?
ம்.
அதை அது வந்து மத்திய அரசு திட்டமாக இருந்தாலும் மாநில அரசு அதை வற்புறுத்தலாம்ல.
ம். ம்.
ஆ அந்த மாதிரி விஷயங்களை மேலூர் கொண்டு வர நம்ம வற்புறுத்துவோம் எதிர்காலத்தில்.
ம்.
மேலூரும் மதுரையும் ஒன்றாகக்கூடிய அளவுக்கு வளர்ச்சியை கொண்டு வரலாம்.
ம்.
ஏன்னா மதுரைக்குள்ள சில எல்காட்டு அது மாதிரி போன்ற சிப்காட் தொழிற்சாலைகள் இருந்தாலும் மேலூரை சுற்றிய மக்கள் பயன்படுற மாதிரி அந்த தொழிற்சாலை இங்கே விரிவுபடுத்தலாம்.
ம். ம்.
அதற்கு எந்த நோக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி முன்னாள் அமைச்சர்களும் செய்யலை, இன்னாள் அமைச்சர்களும் செய்யலை.
ம். ம்.
நோக்கம் இல்லன்னு சொல் ம்.
நோக்கம் இல்லை, நோக்கம் இல்லை. ஏதோ அதை பற்றி சிந்தனை வந்தால் தானே. அவங்க அடுத்த தேர்தலை நம்ம அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கிறோம்.
ம்.
திராவிடம் அடுத்த தேர்தலை பற்றி சிந்திக்கணும்னு அடிக்கடி சொல்கிறாருல அண்ணன் சீமான், அதுதான் உண்மை.
சரி.
நம்ம மக்களுக்காக நம்ம பாடுபடுறோம், அவங்க அவங்க மக்களுக்காக அவன் பாடுபடுறான்.
ம்.
நம்ம நல்ல காற்றை வச்சுட்டு போகணும்னு ஆசைப்பட்றான், அவன் கர்மத்தை வச்சுட்டு போகணும்னு ஆசைப்பட்றான்.
சரி.
இந்த மாதிரி சுற்று வட்டார மேலூரை சுற்றி இன்னும் கல்லூரி கொண்டாடலாம்.
ம். ம்.
ஏன்னா ஒரே ஒரு கல்லூரி தான், அது கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ம்.
அடுத்து வந்து இப்போ மேலூரும் மதுரையும் ஒன்றாக போகுது.
ம்.
மதுரைக்குள்ள தான் பெரிய பெரிய கல்லூரிகள் இருக்குது.
சரி.
அதை பெயர்த்து ஒரு பெரிய கல்லூரியை madurai மேலூரை சுற்றிய மக்களுக்கு அந்த ஒரு கல்லூரியை உருவாக்கலாம்.
ம். சரி.
அது மாதிரி பல திட்டங்கள் செய்யலாம்.
சரி.
ஆட்சியாளர்கள் செய்யணும். அது செய்யலைன்னா நாம் தமிழர் கட்சி வந்து செய்யும். பழனிசாமின்னு ஒருவரை உயர்த்தி பல கோடிகளை சம்பாதிக்க விட்டு புறம்போக்கு இடங்களை எல்லாம் வெட்ட விட்டுட்டு பிஆர்பி பழனிசாமி ஆ அதே ஆட்சியில் அவர் அதே தொழில் துறை நிறுவனங்கள்லாம் முடக்கி மக்கள் செய்கின்ற வேலையெல்லாம் முடக்கியது இது திராவிட கட்சிகள் தான்.
ம். நீங்க சொல்றது எடப்பாடி பழனிசாமி இல்ல, பிஆர்பி பழனிசாமி. ஓகே. ம். ம்.
அதனால் மு முரட்டு பலம்லாம் ஒன்றும் இல்லை, பணம் பலத்தை வச்சு முரட்டு கட்சியை அவங்க காட்டிக்கிறாங்க.
ஓகே. ம்.
அதை உடைக்கிறதுக்கு தான் அண்ணன் வர்றாரு, அண்ணன் பேசுகிறாரு.
சரி, நான் மதுரை மேலூருக்குள்ள வரலாம்னு நினைச்சேன். நீங்களே கூட்டு வந்துட்டீங்க.
ஆமாம்.
மதுரை மேலூர் தொகுதி எப்படி இருக்கு உங்களுடைய களம்?
ம்.
மூத்த வேட்பாளரா இருக்கக்கூடிய நீங்க சீறி பாய்ந்து விடுவீங்களா?
ம். ம்.
அப்படின்ற கேள்வி.
நிச்சயமாக நிச்சயமாக நாங்கள் இப்போவே வேலையை ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ம்.
தம்பிகள் ஆர்வத்தோட துண்டறிக்கைகள்லாம் அடிச்சிட்டோம்.
ம்.
அண்ணன் வழிகாட்டுதல் முறையில் இப்போ மக்களிடத்தில் சந்தைகளுக்கெல்லாம் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இளைஞர்கள் உங்களுக்கு ஆதரவா இருக்காங்களா கட்சிக்குள்ள?
நிச்சயமாக ஆதரவாக இருக்கிறாங்க.
ம்.
நல்ல சிந்தனையை நம்ம சொல்லிக்கிட்டு வர்றோம்.
ம்.
எல்லாமே அண்ணனுடைய பேச்சு தான். இன்றைக்கி அண்ணன் முழுமையாக ஈடுபட்டு தமிழகமெங்கும் அவர் தன்னுடைய கொள்கையிலையும் கொள்கை சார்ந்ததையும் மண்ணின் மீதும் மலையின் மீது தண்ணீர் மீதும் எவ்வளோ விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறார்.
ம். ம். ம்.
அதை கேலி பண்ணி சிரிக்கிறவனும் உண்டான்.
ம். ஆமா. நெறைய பேர் பண்றாங்க.
படித்த அறிவாளிகள் அதை ஏற்றுக்கிறான். இந்த அறகுறை படித்தவர்கள்லாம் அதை கேலி பண்ணுறான். அண்ணன் எதுக்காக பேசுகிறாரு, ஏன் பேசுகிறாரு?
இப்ப அடுத்து தண்ணீர் மாநாடு போட போறாரு.
ம். ஆமாம்.
நம்ம அத பத்தி கேட்டு தான் ஆகணும்.
ம்.
தண்ணீர் மாநாடு நியாயமானதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நியாயமானது. எல்லாமே நியாயம். தண்ணீர் இல்லாமல் எப்படி உயிர் வாழும்?
ம்.
நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லி வச்சான்ல.
ம்.
அப்புறம் தண்ணீரை பற்றி நீங்கள் பேசக்கூடாதா?
ஆனா அதுக்கு ஒரு மாநாடு போடுறது அவசியமா என்ன?
நிச்சயமா. அப்பத்தானே நீங்கள் இளைஞர்களுக்கு தெரிய வருது, ஓ தண்ணீருடைய அருமை என்ன.
ம். தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் போட்டது கிடையாது.
ஓ சார், ஒரு நாளைக்கு மின்சாரம் அமர்ந்து போயிட்டு நம்ம வீட்டுக்கு தண்ணி இல்லைன்னா படாத பாடு வர்றோம்.
நீங்க தான் பண்றீங்க. ம். ம். ம்.
கழிவறைக்கு போக முடியலை, உடம்பை குளிக்க முடியலை, பூமிக்குள்ள இருக்கிற தண்ணியை எடுத்து நமக்கு பண்ண முடியலைன்னா அப்போ படுற கஷ்டத்தை இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம உலகுக்கே வர்ற தண்ணீர் ரொம்ப முக்கியமானது.
ம். ம். ம்.
அந்த தண்ணீரை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. அதற்காக அணைகள் கட்டணும். காமராஜர் காலத்தில் ஒன்பது அணை கட்டியதாக வரலாறு.
ஆமா.
இந்த திராவிட கட்சியில் ஏதாவது ஒரு அணை கட்டியிருக்கா? அந்த அணையவே செப்பிடலை.
ம்.
எதையுமே வரலாற்றில் ஒன்று கம்மா க பராமரிக்கலை, கம்மாயை கூட கட்டுனதில்லை.
பராமரிக்கலன்றீங்க.
இதெல்லாம் தெரிந்த உண்மை.
ம்.
அதனால் அண்ணன் வந்து விழிப்புணர்வு பண்ணுறார்.
ம்.
அதை எதிர்கால சந்ததிகளுக்கு சொல்கிறார்.
ம்.
மழை போயிடுச்சு, ஆறு போயிடுச்சு, தண்ணியும் போயிடுச்சு, அதையும் தேக்கி வைக்க மாட்டேங்கிறோம்.
ம். ஆமா.
இப்போ இங்கேருந்து மதுரை மாவட்டத்தில் பாசானம் வந்து முல்லை பெரியார் பாசானம்.
ஆமாங்க.
அந்த காலத்தில் அந்த பென்னிக்குக் என்ற பெரிய ஆள் வந்து நல்ல சிந்தனையோட மக்களுக்கு கட்டினது.
ம். ம்.
அந்த தண்ணியை ஒழுங்காக சேமித்து ராமநாதபுரம் நாற்பத்தெட்டு மடை வரைக்கும் கொண்டு போகலாம்.
ம்.
இந்த கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழுக்கு பிறகு எந்த ஆட்சியாளரும் ராமநாதபுரத்துக்கு கொண்டு போனதே இல்லை.
ம்.
தண்ணி எவ்வளவோ தண்ணி டிஎம்சி விரயம் போகுதுங்கிறான்.
ம்.
மழை காலத்தில் என்னென்னமோ செய்தி படிக்கிறோம்.
ம்.
அது ஆட்சியாளருக்கு நோக்கம் இல்லை.
ம்.
அண்ணன் சொல்கிறது மாதிரி நோக்கம் என்பதே இல்லை. ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆட்சியை பிடிக்கணும், அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த ஆட்சியில் கொள்ளையடித்து பணம் சேமித்து வச்சுக்கிறோன்னு வாரிசுகளை கொண்டு வரணும்.
ம்.
இதுதான் அவர்களுக்கான போட்டியை தவிர மண்ணு மீதும் மக்கள் மீதும் எந்த ஈர்ப்பும் இல்லை, நோக்கமும் இல்லை.
ம். நான் எல்லா வேட்பாளர்களையும் பேட்டி எடுக்கும்போது ஒரு வார்த்தை ரொம்ப பொதுவா கேட்டுறேன்.
ம் ம்
அவர்களுக்கு நோக்கம் இல்லை. உண்மையாவே நோக்கம் இல்லைன்றத நீங்க வந்து உணர்றீங்களா?
ஆமாம், மக்களே உணர்றாங்க. மக்கள் உணர்ந்ததுனால தான் அண்ணன் சீமானுக்கு முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான்.
ரெண்டு அமைச்சர் ஆ. ரெண்டு அமைச்சர்கள் மதுரைக்கு இருக்காங்க.
ஆமாம்.
மூர்த்தி அவர்களும் பிஆர்டி பிடிஆர் பழனிவேல். ஒருவர் நேர்மையானவர், இன்னொரு பலவா பலமானவர்.
ம் ம் ம்
நேர்மையும் பலமும் சேர்ந்து மதுரையை வந்து தூக்கி நிறுத்தலன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இதுக்கு முன்னால் இவர்களுக்கு முன்னால் வெற்றி பெற வெற்றி பெறாமலாக இருந்தாங்க.
ம். ம்.
முன்னாளுடைய கட்சி அதிமுக வெற்றி பெற்றது.
அதிமுகல. ம்.
காலச்சூழல்கள், பணம் கொடுக்கறது, மக்களுக்கு ஒரு உளவியலாக ஒரு நோய் இருக்குது.
ம். ம்.
இந்த ஐந்தாண்டு ஒரு ஆட்சி நடத்தினா அடுத்த ஐந்தாண்டு அடுத்த கட்சி கொடுக்கணுன்ட்டு, இது அடுத்த கட்சி இன்னி புரட்சிக்கு கொடுப்பாங்கங்கிறத நம்மளுடைய போராட்டம்.
சரி. ம். சரி. இப்ப மதுரை மேலூர் எப்படிப்பட்டதாக இருக்குது? மக்கள் வந்து உங்கள எப்படி அணுகுறாங்க? நீங்க மக்களை எப்படி அணுகுறீங்க?
ஆமாம், நிச்சயமாக. இப்போ மதுரை மேலூர் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பூமி, முல்லைப்பெரியாறு பாசன வசதி கொண்ட பூமி, அதிகமாக விளைச்சல், நெல் விளைச்சல், காய்கறிகள், ஏழை மக்கள், வேளாண் தொழில் நல்லா இருக்குது.
ம். ம். சரி. ம். சரி. ம். வேளாண் தொழில் நல்லா இருக்கு.
இந்த வேளாண் தொழில் வளர்ப்பதற்கு எந்த முயற்சியும் இல்லை.
சரி. ம்.
இரண்டு முறை அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் பெரிய உள்ளான் என்ற செல்வம் இருக்கிறாரு.
ம்.
இப்போ திமுக ஆட்சியில் இருக்கிறதுனால இவர் அமைதியாகத்தான் இருக்கிறாரு.
ம்.
இவர் போய் அவர்களிடத்தில் வேலை வாங்க முடியலையா, அல்லது இவர்களுக்காக ஒதுக்கப்படுகிற தொகையை மக்களிடத்தில் செலுத்த முடியலையா என்னன்னு ஒன்றும் தெரியலை.
ம். ம். சரி.
இப்போ நகராட்சியில் பல ஊழல். இன்னைக்கு கூட செய்தித்தாளில் வந்திருக்கு, மேலூர் நகராட்சியில் ஏழு கோடி ரூபாய் ஊழல்.
ம். மாநகராட்சிக்கு அடுத்து நகராட்சிக்கு வந்துட்டாங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, இங்கே உள்ள நகராட்சியுடைய சேர்மன் பேரோடவே வந்திருக்கு செய்தித்தாள்களில்.
ம். இல்ல மதுரை மாநகராட்சிக்கு அடுத்து மேலூர் நகராட்சிக்கு வந்து
மேலே மாநகராட்சியில் அந்த ஊழல், அடுத்து மே மேலூர் நகராட்சியில் இந்த ஊழல்.
சரி.
ஆக ஊழல் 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 கொள்ளை, அவ்வளோதான்.
ஓகே.
ஒருத்தன் வந்து அரசியலுக்கு நான் வரணும்னு இப்போ ஆசைப்படுறான்னா அவன் தொழிலுக்கு வர்றான், தொழில் செய்ய வர்றான், சேவைக்கே இல்லை.
ம். சேவைக்கு வரலன்றீங்க.
மக்கள் சேவை என்பது அந்த தேர்தல் அன்னையோடு முடிஞ்சிடும். சொல்கிற வார்த்தையில தான் மக்கள் சேவை.
ஓகே.
அன்னைக்கு ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுக்குறான்ல, அதுதான் போதும்னு நினச்சிட்றான்.
ம். ம்.
அம்மா மக்கள் அந்த ஐநூறு ஆயிரரூவா ஐந்து ஆண்டுகளுக்கு வாங்கிட்டு அவன் அவனை பற்றி திரும்பி பார்க்கறதில்ல.
ம்.
அரசியலில் என்ன நடக்கிறதுங்கிறது அவன் பார்க்கறதில்ல.
சரி, நீங்க அவங்க ஐநூறு ஆயிரம் ரூபாய் குடுப்பாங்க. நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் குடுப்பீங்களா?
ம் எங்கிட்ட இருந்துச்சுன்னா கொடுப்போம்.
இல்ல மூவாயிரம் ரூபாய் குடுப்பீங்களா?
ரெண்டாயிரம் என்ன இருபதாயிரம் கூட கொடுப்போம்.
அ.
மக்களுக்கு எப்படி கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் அரசியல் பண்ணணும்.
ஓகே.
அதை எப்படி ஈட்டணும், எப்படி கொடுக்கணும். இவன் கொள்ளையடித்ததை வந்து கொடுக்குறான்.
எப்படி ஈட்டுவீங்க?
இப்போ அண்ணன் தான் சொல்கிறாரா, தற்சார்பு கொள்கை,
ஓகே. ம். ம்.
தற்சார்பு பொருளாதாரம்.
ஒரு ஏழை மக்கள் வந்து எப்படி தன் பணத்தை ஈட்டணும், அதுக்கு அதற்கு அரசு என்ன செய்யணும்,
ம். ம். எப்படி குடுப்பீங்க?
அதுதான் கொள்கையைத்தான் கொடுப்போம், திட்டம் கொடுப்போம்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு ஏழை மக்களுக்கும் எப்படியெல்லாம் விவசாயம் பண்ணணும், விவசாயத்திற்கான மா மானியம் என்ன, வாக்குக்கு இல்லை, இதுதான் வாழ்க்கைக்குத்தான் பணம், வாக்குக்கு இல்லை, <laughs> வாழ்க்கைக்குத்தான் பணம் கொடுப்போம்.
வாக்குக்கு பணம்? அத வாக்குக்கு பணம். ஓகே. ஆ. சரி. ஓகே.
இது ஒன்றும் ஆயிரம் ஐநூறு வாழ்க்கையை இப்போ நிர்ணயிச்சிடாத, நம்ம வாழ்க்கையவே கொடுப்போம்னு தானே திட்டங்கள் கொண்டாடுறோம்.
ம். ம்.
அண்ணனுடைய திட்டத்தை பார்த்து தான் அடுத்த மாநிலத்துக்காரவங்களாம் செய்கிறாங்கன்னு நீங்கள் செய்தியில் படிச்சிருப்பீங்க.
ம். ஆமா.
அப்படிப்பட்ட கொள்கைகளோடு வர்றார் அண்ணன்.
ம்.
நிச்சயமாக அவருடைய அந்த முற்போக்கு சிந்தனை உளவியல் ரீதியாக மக்களிடத்தில் போய்கிட்டு இருக்கு.
ம்.
அதை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
ஒவ்வொரு துண்டறிக்கையும் அதை எடுத்து சொல்கிறோம்.
சிறப்பு.
நாங்கள் வந்து அப்போ அதை ஓட்டு காசு வாங்காதீங்க, கூட்டத்துக்கு போகும்போது வண்டியில் ஆடு மாடு மாதிரி ஏறி போகாதீங்க, இரநூறு முந்நூறுரூவாய்க்கா நீங்கள் போய் நிற்காதீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு வர்றோம்.
ம். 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 சொல்லிட்டு.
இன்னும் கொஞ்சம் முனைப்பாக களமாடுவோம்.
ம்.
நிச்சயமாக மக்களிடத்தில் அது ஒரு எழுச்சி மாறிக்கிட்டு இருக்கு.
சூப்பர்.
ம்
இப்போ மதுரையில கடந்த காலகட்டங்கள்ல திமுக, அதிமுக ரெண்டுமே கோல வச்சிருக்கு. நீங்க சொன்ன மாதிரி பிஆர்பி சார்ந்த ச- பிரச்சனைகள்லாம் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ மதுரையில திமுகவும் அதிமுகவும் எப்படி தங்களுடைய கடந்த கால ஆட்சிகள் செய்திருக்காங்க உங்களுடைய பார்வையில?
கடந்த கால ஆட்சியில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்போ அதிமுக அஞ்சு கம்மாயை வெட்டி மணல் அள்ளுச்சுன்னா இன்றைக்கி திமுக பத்து கம்மாயை வெட்டி மணல் அள்ளுது.
ம். ம். இல்ல கம்மாய வெட்டினா புரியல.
அங்கங்கு மணல் கொள்ளை. ஆமாம், கண்மாய்க்கு ஆர்டர் வாங்கி இப்போ கூட பாருங்கள், அழகர் கோயிலுக்கு கம்மா மண் அள்ளுறாங்க.
கம்மாய் மண் அள்ளுறாங்கன்றீங்க. கம்மாய வெட்டல.
அதான் வெட்டுறதை கம்மாயை ஆழப்படுத்துங்கிற பேரில் வாங்குறது.
சரி.
அதை அவன் பத்து அடி கொடுப்பான் கனிம வளத்தில், இவன் நூறு அடி அள்ளிடுவான்.
ம். சரி.
இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. வேற என்ன?
தேங்க இல்லையே? தண்ணி தேங்காதுல்ல அப்புறமா?
தண்ணி தேங்காது, அது தண்ணியே கீழே போயிரும்ல, அந்த வண்டல் இருந்தால் தானே தேங் தேங்கும்.
ம். ம். ஆமா.
அதை கேட்டால் நாங்கள் சுத்தப்படுத்துவோம்னு சொல்லுவான்.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா திமுக ஆட்சி இப்போ நடக்குது, நாலே முக்கால் ஆண்டு நாலரை ஆண்டு ஆயிடுச்சு.
ஆமா. நாலு ரெண்டு
இப்போ என்ன திட்டம் மதுரையில் வந்ததுன்னா, மக்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுத்துருக்கோம்.
ம். <chuckles> சரி.
ஆ அதுதான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு இந்த உள்ள அமைச்சர்.
உண்மையில வாங்க.
ஆமாம், ஒவ்வொரு ஏரியாவும்.
சரி.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இது கட்டுனாங்க, ஏறுதழுவுதல்னு ஒன்று, மஞ்சு விரட்டு தொழு.
ம். ஆமா. அந்த ஆமா.
அது வந்து அலங்காநல்லூர் மக்கள் பாரம்பரியமாக நடத்துகிற இடத்த விட்டுட்டு அங்கே ஏன் கட்டினீங்கன்னு போராட்டம்.
ஜல்லிக்கட்டு அதெல்லாம். ம்.
இப்போ அவர்களாக கொண்டு மாடுகளை வச்சு அதை ஏறுதழுவுதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் டங்ஸ்டன்னு ஒரு மத்திய அரசு எப்போவோ கொண்டு வந்தது, அது அதிமுகவும் எதிர்க்கலை.
ம். ம். எதிர்க்கல நீங்க. ம்.
அங்கே தம்பித்துரை வந்து பாராளுமன்றத்தில் அதை ஆமா ஏற்று பேசியிருக்கிறாரு.
ஓ!
அந்த இது வந்திருக்கு, அதை அமைதியாயிட்டு இப்போ இந்த ஆண்டு திமுக வருது, இவர்களும் அமைதியாயிட்டு அவன் நோ வந்து தோண்டுவதற்கான ஆயத்தமான வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான்.
ம். ம். ம்.
அப்போ மக்கள் திரளாக திரண்டு போது நம்ம அண்ணன் சீமான் முழுமையாக ஆதரவு கொடுத்தாரு, எதிர்த்தார்.
ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தி அவருக்கு பேர் வாங்கிட்டாரு.
ஆ அது ஆளுங்கட்சி யாராக இருக்காங்களோ அவங்க பேர் வாங்கிக்கிடுவாங்க, அவ்வளோதான்.
பாராட்டு விழா நடத்தி
பாராட்டு விழாவை நாங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு.
ஓகே.
இது எத்தனையோ மாற்றங்கள் உண்டு.
ம்.
இந்த ஆறு எட்டு வழிச்சாலையை அண்ணன் எதிர்த்தார் இல்லையா, ப பாரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்தார் இல்லையா, பரந்தூர் விமான நிலையம்.
ம். பரந்தூர் விமான நிலையம். ம்.
பேனா வைக்கக்கூடாதுன்னு எதிர்த்தார்.
ம்.
அதுபோல் இன்றைக்கி போ ஒரு போர்க்குணத்தோடு இன்றைக்கி நம்ம ஆட்சியில் இருக்கிறோம், அதிகாரத்தில் இருக்கோன்றதும் இல்லை, மக்களுக்கான சேவையை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
ம்.
இது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அது மாதிரி எந்த பெரிய திட்டங்கள்லாம் இந்த மந்திரி வந்தார் அந்த மந்திரி வந்தாருன்னு சொல்வதற்கு இல்லை.
ம்.
அப்போ அப்போ கீழவளவுன்னு ஒரு ஊர், அமெரிக்கா வரைக்கும் தெரியும்.
சரிங்க. அது அமெரிக்கா.
அருமையான அமெரிக்காவுடைய மல்லை மாளிகை வரைக்கும் தெரியும்.
ம். ஏ.
இங்கேருந்து அது அப்படி ஒரு கனிமம், வெள்ளை நிறத்தில் உள்ள இதும்பாங்க சாண்டல்வுட்டு, இது மல்லிகைப்பூக்கு என்ன சொல்கிறோம், காஷ்மீர் ஒயிட்டு, அப்படி ஒரு கனிமம் இருந்தது.
ஓகே. ஓகே. ஆ. ஓ!
அதை அரசே எடுத்திருக்கலாம்ல, அதை ஒரு தனியாருக்கு விட்டாங்க.
சரிங்க. சரி.
இரண்டு கட்சிகளும் விட்டது.
ஓகே.
அது விட்டது முறைப்படி விடலை.
ம்.
ஏன் முறைப்படி விடலை? முறைப்படி தானே விட்டுருப்பாங்க.
ம்.
அது முறை தவறி ஏன் தனியார் முதலாளி எடுத்தான்?
ம்.
அப்போ நீங்கள் கையூட்டு வாங்கியிருக்கீங்க. எவ்வளோ பணம் கொட்டி கொட்டி கொடுக்க கொடுக்க நீ எப்படி வேணாலும் விளையாண்டுக்கன்னு சொல்லிட்டீங்க.
ம்.
அப்புறம் அடுத்து வந்து அவரை பிடிச்சிங்க, உள்ளே போட்டீங்க, தோண்டியாச்சு.
பணம் பணம் கொட்ட கொட்ட கல்ல தோண்டியிருக்காங்க. சரி.
இதெல்லாம் முறைகேடு தானே. ஒரு அரசு வந்து தன்னுடைய நேரடி கவனத்தில் கனிம வளத்தை முறையாக எடுக்கணும், அந்த கனிம வளத்தினுடைய வருமானம் அரசுக்கு வரணும், அந்த அரசுலேருந்து மக்களுக்கு போகணுங்கிற எண்ணங்கள்லாம் இல்லை.
ஆமா. ம். சரி.
வந்தவன் வந்தவன் நாட்டை சூறையாடலாம். இந்த இந்த ஆண்டு அதிமுக சூறையாடலாம், அடுத்த இந்த ஆண்டு திமுக சூறையாடலாம்.
ம். இப்ப மதுரையில உள்ள எல்லா வேட்பாளருமே குறிப்பா அந்த கல்குவாரி சார்ந்த விஷயங்கள வந்து பிரதிநிதித்துவப்படுத்துறீங்க, பிரதானப்படுத்துறீங்க, மையப்படுத்துறீங்க.
ம், ஆமாம்.
அதுக்கான காரணம் என்ன? என்ன பிரச்சனை இருக்கு அங்க?
பிரச்சனைனா மக்கள் அந்த மலைகளை வெட்டி பாலம் பாலமாக ஆக்கிட்டாங்கல்ல. இன்னைக்கு பக்க அந்த சுற்றி கீழவளவு, ஜெயங்கொண்ட நிலை, மயில்ராயன் கோ மல்லாக்கோட்டை, அந்த பக்கத்து கிராமங்கள் மேலூர் வரை இருக்குது.
ம். ம்.
நாளைக்கு ஒரு பூகம்பம் மாதிரி ஒரு அதிர்வு வந்தால் அனைத்து ஊரும் உள்ளே போயிடும்.
சரி. ம்.
அவ்வளவு ஒரு ஆழத்தில் இருக்குது.
ஓ!
அதில் தண்ணி தேங்கியிருக்கு. அந்த தண்ணி இன்னைக்கு வந்து மாசுபட்டு போய் கிடக்கு.
ம். ஆ.
இன்னைக்கு வந்த அரசு சரி அதை நிறுத்தியாச்சு.
ம்.
கல்கள் அங்கே பல லட்சம் கியூபிக் ஃபீட் சதுரடி கல்லுகள் கனிமங்கள் வெட்டப்பட்டு அடுக்கி இருக்கு, பார்க்கலாம் நீங்கள்.
ம். ம். ஆமா.
அதை ஏன் முறைப்படுத்த முடியலை?
ம்.
பக்கத்தில் இருக்க கிராமங்களுக்கு ஆபத்து, தண்ணி தேங்கி இருக்கு.
ம்.
அப்பப்போ ஆண்டுகளில் ரெண்டு பேர் அஞ்சு பேர் அங்கே இறந்துக்கிட்டு இருக்கான், குளிக்க போகிறேன்னு செத்து போகிறான்.
ம்.
இதை ஏன் இந்த தொகுதி எம்எல்ஏ கொண்டு போக முடியலை?
ம்.
இந்த தொகுதி சேர்மன் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அப்போ நோக்கம் இல்லை, அதை பற்றிலாம் இல்லைங்க. இந்த ஐந்து ஆண்டுகளில் அவங்க வந்துட்டாங்க, முதலீடு போட்டு வெற்றி அடைஞ்சிட்டாங்க. முதல்ல பல மடங்கு ஆக்கணும், அதை அந்த சிந்தனையில் தான் போகிறாங்களே தவிர பொதுமக்களுக்கான மக்களுக்கான சிந்தனை இல்லை.
ம். இப்ப அந்த அஞ்சு ஆண்டுகள்ல திமுக வந்து நெறைய தொழில் வளர்ச்சிலாம் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க.
என்ன தொழில் வளர்ச்சி பண்ணாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
ரெண்டு இலக்க தொழில் வளர்ச்சி இலக்கு அடைஞ்சுட்டோம். ரெண்டு இலக்க வளர்ச்சி அடைஞ்சிட்டோம்.
அவங்க அடைஞ்சிருப்பாங்க ரெண்டு இலக்கு வளர்ச்சியை.
madurai என்ன அடைஞ்சிருக்கு? madurai என்ன அடைஞ்சு இல்ல திமுக சொல்லல.
ஆ ஆ மதுரையில் ஒன்றுமே அடையலை.
தமிழ்நாடு அடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. நீங்க madurai என்ன அடைஞ்சிருக்குன்னு கேட்கிறேன்.
இருக்கிற விமான நிலையம் அப்படியே தான் இருக்குது.
ம். சரி.
அதை இன்னும் மக்களை வெளியேற்றி கிராமங்களை புது தொழிற்சாலையெல்லாம் என்ன வரவே இல்லையே.
புது தொழிற்சாலைகள் எதுவும் வரலைங்களா? ம்.
மதுரையை சுற்றி எந்த தொழிற்சாலை இருக்குது? இதான் கிரானைட்டை தான் வெட்டி எடுத்தாங்க, அதுவும் நின்று போயிடுச்சு.
ம். புதிய தொழில் திட்டங்கள் எதுவுமே கொண்டு வரல.
எந்த திட்டங்களும் வரலை.
ம். ஏன் என்ன காரணமா?
ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சு வந்திருக்கா?
இல்ல ரெண்டு அமைச்சர்கள் வந்திருக்காங்க இல்லையா? ரெண்டு என்ன காரணம்னு கேக்குறேன்.
ரெண்டு அமைச்சர்கள் வந்து திமுகவுக்கு பணம் சம்பாதி கொடுக்க போட்டிருப்பாரு. இங்கிட்டு ஏதாவது வளம் இருக்குது அடித்து கொடுங்கன்னு.
சரி. IT park மாரியான விஷயங்கள்லாம் பண்ண முடியும்.
ஒன்றும் வரலையா? ஐடி பார்க்கு, எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் மத்திய அரசு கொண்ட ஆரம்பிச்சு அதுவும் வரலை.
ம்.
அதை கொண்ட அவர் உதயநிதியே சொன்னார்.
ம். ம். ஆமா.
இன்னும் செங்கக்காரன்னு அதெல்லாம் இல்லை.
செங்கல் எடுத்துலாம் கேட்டாரு. ம்.
எந்த விதமான வளர்ச்சியாக மதுரையை சுற்றி ஒன்றும் வந்ததா இல்லை.
ம்.
இப்போ ம்
ஓகே. மதுரை மேலூர் மக்களுக்கு நீங்க சொல்றது என்ன?
இப்போ மேலூர்னா நான் சொன்ன விவசாயம் சார்ந்த பூமி, காய்கறிகள் சார்ந்த பூமி.
ம். ஆமாங்க. சரி.
அதனால் கிடங்கு கட்டலாம்.
ம்.
இப்போ நெற்கள்லாம் இப்போ பார்க்குறோம், பூச்சி அடித்து கிடக்கு, ஒரு கொட்டை கூட போடலாம், பெரிய கிடங்கு கட்டலாம். விவசாயிகள் வச்சு நெல் கொள்முதல் பண்ணி அங்கே வச்சுக்கிறங்கலாம்.
நெல் கொள்முதல் கிடங்கு. ம். ம்.
குளிர்பாதனம் கட்டலாம். இங்கே ஏன்னா மாங்காய் விளையுது, புளியங்காய் அதிகம்.
ம். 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 சரி.
கொட்டாம்பட்டி, நத்தம் இந்த ஏரியாலாம் புளிய மரம், மாங்காய், தேங்காய் எல்லாம் விளைச்சல் பூமி.
ம். ம்.
இவ் காய்கள் இவற்றையெல்லாம் பதப்படுத்துகிற ஒன்று ரெண்டு இருக்குது, நத்தத்துக்கிட்ட இருக்குது, அதை பண்ணலாம்.
காய்கள் இருக்கு. ம். சரி. ம்.
அந்த தேங்காய் நார் கயிறு இருக்குல்ல, அந்த கயிறு சின்ன சின்ன ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் மாதிரி அந்தந்த கிராமம் அந்த ஊராட்சியில் கூப்பிட்டு போட்டு அதுக்கு ஒவ்வொரு இதுலேயும் ஒரு இரநூறு பேர், நானூறு பேர், ஐநூறு, பத்து பேர் போட்டால் ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கலாம், முறைப்படுத்தலாம்.
ம். கொயர்ல. ம். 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 குடிசை தொழில முறைப்படுத்தலான்றீங்க. சரிங்க.
என்னென்னமோ இருக்குது. அதே மாதிரி இப்போ பாருங்கள், மருத்துவம்லாம் சரியாக இல்லை.
ம்.
இப்போ பெரிய பேரூராட்சின்னு இருக்குது வல்லாளப்பட்டி, அங்கே ஒரு மருத்துவம் தான்.
ம். சரிங்க. ஓகே.
இரவில் இப்போ இப்போ பிள்ளைகள்லாம் போனாங்கன்னு வைங்க, ஒரு பாம்பு கடிச்சிருச்சு, ஒரு ஆபத்துனா உடனே நீங்கள் மேலூர் போங்கங்கிறாங்க.
ம். பக்கத்துல.
மேலூர் போனால் அரசு ஆஸ்பத்திரி ச சரியாக செயல்படுவதில்லை.
ம். ம்.
அவங்க உடனே தனியாருக்கு போ, ராவு ஆஸ்பத்திரி போங்கங்கிறாங்க. ராவு ஆஸ்பத்திரியும் பார்க்க முடிஞ்சால் பார்க்குறான், இல்லைன்னா சிஹெச்சுங்கிறான், அதுக்குள்ளே உயிர் போயிடுது.
அச்சச்சோ!
ஆ அப்போ மக்கள் மருத்துவம் மருத்துவம்லாம் அதிமுக கொண்டாந்தது, அதெல்லாம் இப்போ மூடி கிடக்கா இருக்கா என்னன்னு தெரியலை.
ம். ம்.
அதாவது ஒரு திட்டத்தை வந்து அதை முறைப்படி மக்களுக்கான சென்றடையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கறதெல்லாம் இல்லை. ஏனோ தானோ இப்படியோ என்றைக்காவது பிரச்சனைன்னு வந்தால் அன்றைக்கி செய்தித்தாளில் வரும், அப்புறம் அந்த மந்திரிகள் வருவாங்க, அதை பார்ப்பாங்க, அதோட முடிஞ்சது.
ம். ம். ஓ! மதுரையில முன்னாள் அமைச்சர்களுமே இருக்கிறாங்க இல்லையா?
ம்
அவங்க வந்து இதுக்கெல்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு அதெல்லாம் சரி செய்ய முயற்சி பண்றது இல்லையா?
அதெல்லாம் சரி செய்ய முன்னாள் அமைச்சர்னா ஆர்பி உதயகுமார் இருந்தார், செல்லூர் ராஜு இருந்தார்.
ம். செல்லூர் ராஜு அவர்கள் இருக்கிறாரு.
அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க?
ம்.
ம்
கடுமையான எதிர்ப்ப காட்டுறாங்க இல்லையா?
ம்
இப்ப அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வெள்ள வெள்ள நிவாரண பணிகள பார்க்க வரலன்னா, அதெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்கறாங்க.
அது அவங்க கேட்பாங்க எல்லாம். இப்போ அவங்கள இவங்க கேட்டதுனால மாற்றி கேட்பாங்க, அவ்வளோதான்.
ம். இது பழி வாங்குற முயற்சி தானே சார்?
அது பழி வாங்குற முயற்சியை தவிர மக்களுக்கான கேள்வி இல்லை.
சோ
அதுதான் இவர் கேட்குறாரு, உங்கள் ஆட்சியில் ஏன் நீங்கள் அதை பண்ணலைன்னு. அன்னைக்கு செல்லூர் வழியாக அந்த க அது பெரிய அடசல் அந்த இது நம்ம பெருகிருச்சு.
ம். ம். ஆமா. ஆமா.
அவர் செல்லூர் ராஜு இவரை கேட்டார், நீ தானே அமைச்சராக இருந்தால் நீ ஏன் செய்யலைன்னு அவரை கேட்டார்.
ஆமா. ஆமா. மாத்தி மாத்தி.
அப்போ அதுதான் அதுதான் அது அதுதான் திமுக, அதுதான் அதிமுக. நகல் தான், நகல் தான், கண் துடைப்பு தான்.
சரி. ஆக ரெண்டு கட்சிகளுமே ஆமா ரெண்டு கட்சிகளுமே மாறி, மாறி மதுரையில விளையாடுறாங்கன்ற மாரி தான் சொல்றீங்களா நீங்க?
ம் ம் ஆ விளையாட்டு தான், விளையாட்டு தான்.
ஓகே. இப்ப இதுக்கு நடுவுல வந்துட்டு நீங்க மதுரையில வெற்றி பெறுவீங்கன்ற நம்பிக்கை இருக்கா? அண்ணன் சீமான் அவர்கள வந்து எப்படி மக்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க போறீங்க?
நிச்சயமாக நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்குறோம்.
ம்.
அண்ணனுடைய புரட்சியை பற்றி நல்லா துண்டறிக்கை அனுப்புகிறோம்.
ம். ம்.
புரிஞ்சுக்கிற மக்கள் நல்லா இருக்கிறாங்க, மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லிக்கிட்டே வர்றோம்.
சரி. ம்.
என்ன ரொம்ப பேர் சொல்கிறான் பத்தாண்டுகள் ஆச்சே, பதினைந்து ஆண்டுகள் ஆச்சேன்னு.
ம்.
திமுகங்கிற கட்சியை வரலாறு எடுத்தீங்கன்னா நாற்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் அறுபத்தி ஏழில் ஆட்சியை பிடிச்சதுன்னு வரலாறு இருக்குது இல்லையா?
ம். அதாவது.
ஆ ஆ அப்படியெல்லாம்.
நீங்க சொல்றது திராவிடர் கழகம் அந்த காலகட்டம்.
அதனால் ஒன்றும் நான் பதினைந்து ஆண்டுகள்லாம் ஒன்றும் இல்லை. பதினைந்து ஆண்டுகளில் முப்பத்தாறு லட்சம் பேர் எந்த விதமான பணம் ப ப எதுவுமே இல்லாமல் மாற்றுக்காக ஒரு இப்போ கொஞ்சம் வேகமாக ஏறி வர்றாங்க.
ம். கொள்கைக்காக ம்.
இப்போ உணர ஆரம்பிச்சிட்டான்ல, வர்ற சந்ததிகள் இளைஞர்கள் எல்லாம் சீமா மாதிரி ஆள் வேணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
உண்மையிலே சத்தியம் ஜெயிக்கும்.
ஓகே.
அதாவது எத்தனை நாட்கள் தான் திருடர்களே இந்த ஆட்சியில் இருந்துட போகிறாங்க. ஒரு நல்லவர் வரணுங்கிற மக்கள் மனம் மாறும், அந்த சூழல் வரும், அந்த அலைம்பால வேவ்ஸ் அது வந்துக்கிட்டே இருக்குது.
சரி. சரி. ம். சரிங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்லபடியாக வரும், பார்க்கலாம்.
சரி. இறுதியான கேள்வி, நீங்க வந்து சினிமால இருந்தவர்லாம் சொல்றீங்க.
ம். ம்.
சினிமால இருந்து இப்போ ஒருத்தர் அரசியல் இருந்திருக்காரு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மதுரை கிழக்கு, மதுரை மேற்குன்னு எல்லா தொகுதியிலும் அவரே போயிட்டு போறாருலாம் சொல்றாரு.
ஆமாம் ஆமாம், அது சினிமா மாதிரியே அவர் நினச்சி வந்திருக்காரு, அவ்வளோதான். சினிமாவில் இருந்தார், இது சினிமா மாதிரி.
அவர் மதுரையில வந்து போட்டிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன பண்ணலாம், அவர் போட்டிட்டாலும் மக்கள் என்ன ஆதரவோ அதைத்தான் கொடுப்பாங்க.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் வரலாம்.
ம்.
அண்ணனும் அதை பற்றி பேசியிருக்கிறாங்க.
ம்.
இன்னும் பக்குவப்பட்டு வரணும்.
ம்.
அதாவது ஒரு அரசியல் என்பது ஏன் அப்படி வர்றாருன்னா, அவர் முன்னோடிகளை பார்க்குறார்.
ம். ம். எம்ஜிஆர் போன்றவர்கள்.
அதாவது உடனே ம சினிமா கவர்ச்சி என்பது மக்களிடத்தில் உடனே எடுபடும்.
ம்.
அதனால நம்மளும் குதிச்சு பார்ப்போம்.
ம்.
அதாவது ஒரு ம ம மஞ்சு வரட்டு காலை வளர்க்குறான், மஞ்சு வரட்டு மாடா ஆயிடுச்சு.
சரி. சரி.
அது பயிற்சி இல்லாமல் நீங்கள் களத்தில் இறக்குனா என்ன ஆகும்? பிடிச்சி போடுவான்ல.
ஆமா.
அதுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும், அதுக்கு ஒரு மெச்சூரிட்டி வரணும்.
ம். ம்.
அப்போத்தான் அதை தனியாக இறக்கி அந்த களத்தில் நம்ம என்னன்னு பார்க்கலாம். இப்போ மெச்சூரிட்டி இல்லாமல் அவர் வர்றாருங்கிறத எல்லாரும் பேசுகிறாங்க, நம்ம மட்டும் பேசலை, எல்லாமே பேசுகிறாங்க.
ம். ம்.
ஆர்வம் வருகிறாரு அவர்.
ம்.
இன்னும் அரசியல் பழகணும்.
ம். பழகணுன்றீங்களா?
ஆமாம், அரசியல் பழகணும். வ ஆ நிச்சயமாக பழகணும்.
விஜய் அரசியல் பழகணும். சரி.
வரலாறு தெரியுமா?
ம். இல்ல பழகலன்னு நினைக்கிறீங்க.
இப்போ பழகவே இல்லை, பழகலை.
ஓகே.
அவர் இப்போ தான் கத்துக்குட்டி மாதிரி வர்றாரு.
ம்.
கவர்ச்சியை நம்புறாரு, அரசியல் கூட்டத்தை நம்புறாரு.
ம்.
அது ஆமாம், அதான் ஆ அதான் சினிமா கவர்ச்சி, கூட்டம், அரசியல் அதுக்குள்ள இல்லை.
மதுரையிலலாம் மாநாடு போட்டிருக்காரு. நீங்க கூட்டம்லாம் பார்த்திருப்பீங்க. ம். <laughs> சரி, ரைட்.
சினிமா தான் இருக்குது, அரசியல் இல்லை.
சரிங்க. நிறைய பேசியிருக்கோம்.
ம்.
உங்களோட மக்கள் வந்து எப்படி வந்து ஒன்று திரண்டு வர்றாங்கன்றத பார்ப்போம்.
ம்.
மதுரை மேலூர் தொகுதியில நீங்க போட்டியிட்டு களமாடி வெற்றி பெற எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ம்.
அ மீண்டும் வந்து இன்னொரு கல்வியில் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள் நிறைய பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி. வாழ்க.